இப்போ நம்ம வாழ்க்கையில தேவையற்ற நபர்கள் இருப்பாங்க. சில டைம்ல நம்ம இவங்க நல்லவங்க நினைச்சு பழகிருப்போம். பட் போக போக அவங்களுடைய குண குணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ச்சீ ஏன்டா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ல வச்சுப்போம், அவங்க கிட்ட இருந்து நம்ம விலகி வரணும், அப்படி அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வரணும், கட் பண்ணி விடணும் அப்படின்னு நினைக்கும் போது அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா cord cutting. அதாவது கார்டுன்னா ஒரு காஸ்மிக் கயிறு மாதிரி நம்மளை அவரோட இணைத்திருக்கும், நம்மளை அந்த நபரோடு ஒரு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிறு மாதிரி வச்சு இணைத்திருக்கும். அதை நம்ம கார்டு, கார்டுன்னா கயிறு, கட்டிங், அந்த கயிறை நாம கட் பண்றோம். தேவையற்ற நபர்களுடன் இருக்கும் அந்த எனர்ஜி ட்ரெயின் பண்றது. இதுதான் தேவையற்ற நபர்களை கட் செய்யக்கூடிய ஒரு சிம்பிள். இந்த நபர் என்னிடமிருந்து கட் ஆகணும், தேவையற்ற உறவுகள் எனக்கு கட் ஆகணும் அப்படின்னு சொல்லி கையில இதை வரைஞ்சிக்கோங்க. நீங்க ஒரு காஸ்மிக் எனர்ஜி கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட ஒரு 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 கோரிக்கை வைக்கணும். என்னன்னா, எது எனக்கு என்னுடையது அல்லவோ, எது என்னுடைய எனக்கு ரொம்ப தாக்கத்தை கொடுக்குதோ அதை வந்து நான் கட் செய்திருக்கிறேன், என்னுடைய எனர்ஜியை திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். இதுதான் நமக்கும் அவருக்கும் தெரியாம ஒரு கயிறு கட்டியிருக்கோம், கண்ணுக்கு தெரியாம ஒரு கயிறு, அதை கட் செய்யக்கூடிய சிஜில் இதுதான்.